கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட அனைவருக்கும் எழுதுவதாக அங்கு சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். அழைக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லா காரியங்களிலும் ஜெயம் பெறுகிறவர்களாய் இருக்க வேண்டுமென்றால் நம்மிலே அன்பு கூறுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்க வேண்டும். அப்படி அன்பு கூறுகிற தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டதென்றால், அவர் நாம் பாவிகளாய் இருக்கையிலே நம்மை முந்தி அன்பு கூர்ந்தவராக இருந்தார். நாம் புத்திர சுவிகாரத்திற்கும் மகிமைக்கும் உடன்படிக்கைகளுக்கும் நியாயப்பிரமாணங்களுக்கும் தேவாராதனைகளுக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் தூரமாய் இருந்த நம்மை அவர் நேசித்ததினாலே, நம்மிடத்திலே அன்பு கூர்ந்ததினாலே நம்மை அவர் பக்கமாய் இழுத்து கொண்டார். தம்மையே நமக்காக தந்த அந்த தேவனுடைய அன்பு மிகவும் விலையேற பெற்றது. நாம் எதற்கும் உதவாத நம்மை கூட அவர் தெரிந்தெடுத்து நம்மிடத்திலே அன்பு கூறுவாரானால், நான் அப்படிப்பட்ட அன்பு நம்முடைய இருதயங்களிலும் ஊற்றப்பட்டதாக இருக்க வேண்டும். தேவ அன்பின் உச்சக்கட்டத்தை நாம் பார்ப்போமானால், ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்திலே அவர் தன்னை குற்ற நிவாரண பலியாக தன்னை பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் சகலவற்றையும் நமக்காக சகித்து கொண்டார். ஏனென்றால் நம் ஒவ்வொருவரையும் அவர் இழக்க விரும்பவில்லை. ஆகவேதான் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சந்ததியாக பார்த்தார் என்று அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்மை அப்படி பார்த்து நம்மிடத்திலே அன்பு கூர்ந்ததினாலே அவரையே நமக்காக அவர் ஒப்பு கொடுத்தார். ஆகவே அந்த தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலும் ஊற்றப்படுமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நாம் மன்னிக்க முடியும். நமக்கு விரோதமாய் நம்மை பேசுகிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்களை நாம் நேசிப்பதற்கு தேவ அன்பு நமக்கு உதவி செய்கிறதாகவே இருக்கிறது. ஆகவே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டு இருக்குமே ஆனால் அந்த அன்பு சகலவற்றையும் தாங்குகிறதாய் சகலவற்றையும் சகிக்கிறதாய் இருக்கிறது. நம்மை சபிக்கிறவர்களை நாம் ஆசீர்வதிக்கும் அளவுக்கு நம்முடைய சுவாபங்கள் மாற்றப்படுகிறதா இருக்கிறது. நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறதுனாலே புத்தியின மனுஷனுடைய அறியாமையை அடக்குகிறோம் என்று ஒன்று பேதுரு ரெண்டு பதினைந்திலே வாசிக்கிறோம். இது தேவனுடைய சித்தம் என்று அங்கு எழுதப்பட்டு இருக்கிறது. ஆகவே நமக்கு நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்வது தேவனுடைய சித்தமாகவே இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அன்பு நம்முடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியினாலே ஊற்றப்பட்டு இருக்கிறபடியினாலே அந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது என்று ரோமர் ஐந்து ஐந்திலே வாசிக்கிறோம். ஆகவே அந்த தேவ அன்பு நமக்குள்ளாய் இருப்பதினாலே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக மாறினாலும், அது உயர்வானாலும் தாழ்வானாலும், மரணமானாலும் ஜீவனானாலும், துன்பமோ பசியோ இவைகள் ஒன்றும் நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்காதபடி நம்மை பாதுகாக்க வேண்டுமென்றால் தேவ அன்பு நம்முடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டதாய் இருக்க வேண்டும். அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே சகலவற்றையும் ஜெயம் கொள்கிறவர்களாய் மாற்றுகிறது. நம்முடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே தேவன் நம் அவர்களிலே அன்பு கூர்ந்தபடியினாலே நம்மையும் அவர்கள் அவருடைய பின் சந்ததியாக பார்த்து நம்மை தெரிந்து கொண்டு தேவன் நம்மிலே அன்பு கூர்ந்தார் என்று உபாகமம் நாலு முப்பத்தி ஏழிலே வாசிக்கிறோம். ஆகவே தேவன் வைத்த ஆசீர்வாதங்கள், வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நமக்குரியதாய் மாற்றப்படுகிறது. ஆகவே நம்மிலே அன்பு கூறுகிற தேவனை நாமும் கடைசி வரை அன்பு கூறுவோமானால் நாம் எல்லாவற்றிலும் ஜெயமுள்ளவர்களாய் மாறுவோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் தேவ அன்பினாலே நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்புகிறவர்களை நாங்கள் நேசிக்கும்படியாய், நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பொறுமை எங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. ஆண்டவரே, அந்த தேவ அன்பு எங்களை உம்முடைய கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க. தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.